அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியிலே தலைப்பு தமிழ்நாட்டில் மதமாற்றம். மதமாற்றம் என்ற ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு சிறுபான்மை கிறிஸ்தவர்களை, இந்த தேசத்தில் இருக்கிற கிறிஸ்தவர்களை இந்த அரசும் ஆளுகிற மத்தியில் ஆளுகிற பிஜேபி அரசும் மாநிலங்களில் இருக்கிற அரசும் கிறிஸ்தவர்களை என்ன பாடுபடுத்துகிறார்கள் என்பதற்கு சாட்சியாகத்தான் இன்று தமிழ்நாட்டில் கூட இந்த மதமாற்றம் என்ற சத்தம் மறுபடியுமாய் தொடங்கி இருக்கிறது. இதனாலே பிஜேபியுடைய மாநில தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரனுடைய அறிக்கைக்கு பின்புலமாகத்தான் இந்த காணொலியிலே உங்களுக்கு மத்தியிலே பேசப் போகிறேன். காணொலிக்குள்ளாக போவதற்கு முன்பாக இந்த சேனலுக்கு புதிதாக நீங்கள் பார்ப்பவர்களாக இருந்தால் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த சேனலுக்கு தொடர்ந்து இதில் போடுகிற செய்திகள் உங்களுக்கு வந்து சேர வேண்டும் என்றால் இதை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். எனக்கு அன்பானவர்களே, இதுவரை இந்தியாவிலே வட இந்தியாவிலே கேட்கிற இந்த சத்தம் ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டை ஆண்டபோது வந்த கட்டாய மதமாற்றம் என்ற நிகழ்வு அதற்கு பின்பு தமிழ்நாட்டிலே மிகவும் குறைந்து இந்த வார்த்தை இங்கு இல்லாமல் போய் அமைதியான சூழ்நிலையிலே இன்று மறுபடியும் மதமாற்றம் என்ற வார்த்தையை பிஜேபியினுடைய சூழ்ச்சியாக இன்று தமிழகத்திலே பேசப்பட்டிருக்கிறது. எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்று பாருங்கள். இதை இதை வைத்து கொண்டுதான் இன்று மறுபடியும் தமிழ்நாட்டிலே இவர்கள் அரசியல் ஆட்டத்தை தொடங்க இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த நிகழ்வுதான் ஒரு காரணமாய் அமையப்போகிறது. ஏனென்றால் இவர்களுக்கு இங்கு பேசுகிறதற்கு எந்த ஒரு செய்தியும் இல்லை. ஆகவே இந்த அரசுகளை குறித்து இவர்களுக்கு சொல்லுகிறதற்காக பிஜேபிக்கு ஒரு பெரிய ஒரு எந்த வாய்ப்பும் இல்லை. இங்கு கிறிஸ்தவர்களை அச்சுறுத்தி தமிழகத்தில் இருக்கிற கிறிஸ்தவருடைய வாக்குகளை பயமுறுத்த வேண்டும் என்பதற்காக இந்த கட்டாய மதமாற்றம் என்ற வார்த்தையை இவர்கள் மறுபடியும் கொண்டு வருகிறார்கள். செய்தி என்னவென்றால், மிக சாதாரணமான ஒரு நிகழ்வு. தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு மாணவியர் விடுதியிலே ஒரு காப்பாளர் இருக்கிறார். அவர் அங்கே இருக்கிற பெண்களுக்கு இரவிலும் காலையிலும் அவர் பணிக்கு வரும்போதோ போகும்போதோ அனைவரையும் அழைத்து, பிள்ளைகளை அழைத்து உட்கார வைத்து அவர்களுக்கு ஜெபம் செய்கிறார். இந்த ஜெபம் செய்கிற ஒரு காரியத்தை வைத்துக்கொண்டு அவர் மேல் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? அவர்கள் மதம் மாற்றுகிறார்கள். இவர்களுக்கு சொல்லுகிறேன், இவர்களுக்கு முதல் ஒரு காரியம் புரியவில்லை. மதம் மாற்றம் என்றால் என்ன? மதம் மாற்றுவது என்றால் ஒரு மனிதனை ஒரு மதத்திலிருந்து மாற்றி வேறு மதத்துக்கு கட்டாயமாக அழைத்து போவது. ஒரு பிள்ளைகளுக்கு உட்கார்ந்து கொண்டு ஒரு அதுக்குள்ள இருக்கிற அந்த கண்காணிப்பாளர் ஜெபிக்கிறது ஒரு மதமாற்றம் ஆகிவிடுமா? முதலில் இந்த காணொலியை பாருங்கள்.
ஆண்டவரே, மகளுடைய கண்ணீரை பார்த்த தேவன் ஆண்டவரே, மகளை எழுப்பி நடமாட வைக்கிற மீண்டும் இழந்து போன அழகுகள் ஆண்டவரே மீண்டும் வரணும். ஆண்டவரே, மகளுக்கு முகக்கலையை உண்டு பண்ண நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஒளியாயிருக்கிற ஆவியாயிருக்கிற தேவன் முகக்கலையை உண்டு பண்ணுவீராக மகளுடைய.
பார்த்தீர்களா? இந்த நிகழ்வு எங்கு நடக்கிறது என்றால், சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலிலே இருக்கிற அரசு ஆசிரியர் பள்ளி பயிற்சி பள்ளிக்கு எதிராக இருக்கிற ஒரு ஆதி திராவிடர் நலத்துறையிலே நடத்தப்படுகிற ஒரு பெண்கள் விடுதியிலே இந்த நிகழ்வு நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்வு நடக்கிறது. இதில் இருக்கிற லக்ஷ்மி என்ற அந்த விடுதி காப்பாளர், லக்ஷ்மி என்ற அந்த விடுதி காப்பாளர், அங்கே இருக்கிற பெண்கள் சுமார் அறுபத்தெட்டு பிள்ளைகள் அங்கே இருக்கிறார்கள். அவர்கள் ஆறாவதிலிருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கிற பிள்ளைகள் அவர்கள் அந்த விடுதியில் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் அமர வைத்து ஒரு சிலர் இதை பா கவனிக்கிறார்கள், ஒரு சிலர் தங்கள் வேலையை, இந்த வீடியோவை நீங்கள் சரியாக பார்த்திருந்தால் தெரியும், அவர்கள் அவர்கள் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சகோதரி மட்டும் முழங்கால் படியிட்டு மற்றவர்களுக்காக கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாள். இதுதான் இந்த காணொலியிலே சொல்லப்பட்டு காணப்படுகிறது. இவர்களே எடுத்தது, அவருக்கு தெரியாமல் இவர்களே ஜன்னலிலிருந்து எடுத்த ஒரு வீடியோ இது. இது ஒரு ஆதி திராவிட சமூக நீதி ஹாஸ்டல். இந்த இடத்திலே அந்த பெண் மற்ற பிள்ளைகளுக்காக ஒரு நல்லொழுக்கத்துக்காக ஒரு காரியத்தை அவர் ஜெபிக்கிற காரியம்தான். இதிலே அவர் மீது சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு என்னவென்றால், ஒரு இந்து சகோதரி, ஒரு பெற்றோர் தன்னுடைய குழந்தைகளை இந்த பெண் கட்டாயமாக மதமாற்ற முயற்சி செய்கிறார் என்று அந்த மாவட்ட கலெக்டர் இடத்திலும் மற்ற எல்லாரிடத்திலும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்ல என்ன சொல்கிறாங்க, அந்த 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 சகோதரி பேர் மருதநல்லூரை சேர்ந்த மணிமேகலை என்ற ஒரு சகோதரி. அவங்க வந்து இந்து மதத்தை சேர்ந்தவர்கள். அவள் பெண் அங்கு படிக்கிறாள். அவளை இந்த சகோதரி கட்டாயமாக மதமாற்ற முயற்சித்தார் என்று ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட்டை கொடுத்து உடனே அரசு அவளை சஸ்பெண்ட் செய்யணும், மாற்றணும், பணி நீக்கம் செய்யணும் அப்படின்னு கலெக்டர்கிட்ட பர்மிஷன் கொடுத்து அங்கே இருக்கிற பெண்களை இவர்கள் கெடுக்கிறார் என்று சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், கேட்கிறேன் உங்ககிட்ட, எத்தனையோ கல்லூரிகளிலே எத்தனையோ பெண்களிலே பல தவறான கஞ்சா, பல போதை பழக்கங்கள், அடிமைத்தனத்தில் இருக்கிற இவர்களெல்லாம் அவர்களெல்லாம் போய் கேட்கிறதுக்கு இவனுக்கு எந்த துப்பும் கிடையாது, இவர்கள் பேசுறதுக்கு கிடையாது. ஒரு பெண்களை குழந்தைகளை நல்வழிப்படுத்துவதற்காக, சமாதானத்துக்காக ஒரு ஜெபிக்கிறது ஒரு பாவமா குற்றமா? கஞ்சா வாங்கி கொடுக்குற வார்டன், கஞ்சாவை அனுமதிக்கிற வார்டன், விபச்சாரம் செய்ய அனுமதிக்கிறவனை எல்லாம் விட்டுடுவாங்க. ஒரு நல்வழிப்படுத்துகிற ஒரு கிறிஸ்துவ மதத்தின் மாண்பாகிய மற்றவருக்காக ஜெபிக்கிற ஒரு ஜெபம் வந்து மதமாற்றமாகி விடுமா? ஒரு நல்வழுக்கு குறைச்சலா?
ஏன் இந்த அரசும் இதை பார்த்து கொண்டிருக்கிற இந்த கட்சி தலைவருக்கு என்ன கடுமையான வார்த்தைகளில் அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்கார் தெரியுமா? இன்னைக்கு அவர் அறிக்கையில சொல்றாரு, இவர்கள் இப்படி கட்டாயமாக மதம் மாற்றிவிட்டு இப்படிப்பட்ட பெண்களுக்கு அவர்கள் சமூக ரீதியாக அவர்களை வந்து அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டுட்டாங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு அவங்க கலந்துக்கிட்டா கலந்து கொள்ள விட்டால் அவர்களுக்கு அவர்களை கட்டாயமாக மதமாற்றத்துக்கு கட்டாயமாக கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். இப்படி ஜெபம் பண்றது வந்து மதமாற்றத்துக்கு கட்டாயப்படுத்துறாங்க. நான் கேட்கிறேன், இதுக்கு முன்னால் அந்த ஹாஸ்டல் எத்தனை வருஷமா நடக்குது, அந்த அம்மா இருக்காங்க, எத்தனை பேர் அங்கே மதம் மாற்றிட்டாங்க சொல்ல முடியுமா? அவங்களால ஒரு ஆளை காட்ட முடியுமா? ரெண்டாவது, இவர் எழுதுறாரு, இப்படி இருக்கிற பெண்கள் இப்படி வரலன்னா அவங்களுக்கு வந்து வன்கொடுமையாக அவர்களுக்கு டாய்லெட்டை யூஸ் பண்றதுக்கு தரதில்லை, அவங்க அதை தரதில்லைன்னு ஒரு பொய் குற்றச்சாட்டை இவர்கள் எழுதுகிறாங்க. இது இதுக்கு முன்பாக அந்த ஹாஸ்டல்ல இருந்து ஏதாவது அப்படி அந்த அம்மா மேல குற்றச்சாட்டு இருக்குதா? நீதியை சொல்லுகிறார், நியாயமாய் சொல்லுகிற மக்களிடத்துல கேட்கிறேன் நான். ஒரு பெண்மணி நீதியாக அங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு சரியாக ஒரு நல்லொழுக்கத்தை சொல்வதற்கு உங்களுக்கு என்ன கோபம் அப்படி வருது? அவர் எழுதுறார், பெரிய பட்டியல் எழுதுறார், குளியல் அறைகளிலும் கழிப்பறைகளிலும் இவங்க பாகு பாகுபாடு காட்டுகிறார்கள், அந்த அம்மா சமைக்கிற பொருட்களை அதுல இதுல திருடுது. ஏண்டா திருட்டை பத்தி நீங்க சொல்றீங்களா? பிஜேபி அரசு, பிஜேபி தலைவர் பேசுறதா? இல்லை, இதுக்கு முன்பாக இந்த இது இப்படிப்பட்ட நிகழ்வு வர்றதுக்காக முன்பாக ஏதாவது அந்த மேல இப்படி கம்ப்ளைண்ட் இருக்கா? ஒன்றும் இல்லை. இல்லை, ஒரு கிறிஸ்துவ பெண் அவ ஜெபம் பண்ணிட்டா குழந்தையெல்லாம் வச்சுட்டீங்கன்னா நீங்க எதனா உங்க வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லுவீங்களா? நான் கேட்கிறேன், நீதியாக மத்திய அரசு இடத்துல கேட்கிறேன், எத்தனை அரசு அலுவலகங்களிலே, அரசு அதிகாரிகள் அலுவலகங்களிலே எங்க போனாலும் அப்படி அந்நிய மத பிற மதங்களுடைய போட்டோக்களை மட்டும் அடுக்கி வச்சுட்டு பூஜை செய்து கொண்டு உள்ளே உட்கார்ந்து இருக்கிற அரசு அலுவலகங்களை என்ன செய்வீங்க? அது மதமாற்றம் இல்லையா? இப்ப என்ன மாதிரி ஆள் போய் அங்க உட்காந்துருக்கு பார்த்தா அது மதமாற்றம். அப்ப அவர் என்ன பேசினார்னா நான் மதமாற்றம் சொல்லலாமா? அதை எத்தனை காவல் நிலையங்களுக்கு முன்பாக கோயில்கள் உள்ள, எத்தனை அரசு அலுவலகங்களுக்கு முன்பாக பிற மத கோயில்கள் இருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனை அரசு நிறுவனங்களுக்குள்ளாக பிற மத கோயில்களை வைத்திருக்கிறீர்கள்? அப்ப இது மதமாற்றம்னா அது மதமாற்றம் இல்லையா? உங்களை யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? சிறுபான்மை மக்கள் நல கட்சி இது எல்லாவற்றையும் கேட்கிறதுக்கு மேல அரசு அலுவலகங்களில் இருக்கிற அத்தனை அந்நிய கோயில்களும் நீங்க எடுக்க வேணும். இதுக்கு மேல காவல் நிலையத்துக்கு முன்பாக போற, நான் எத்தனையோ காவல் நிலையங்களை பார்த்துருக்கேன். போகும்போது மணி அடிச்சு எல்லா இடத்துலையும் பூஜை பண்ணி எல்லா இடத்துலையும் போட்டு புகையை போட்டு எல்லாம் போட்டு உட்காந்துருக்கீங்களா? அவங்க எல்லாம் அப்போ மதம் மாற்றுறாங்களா அங்கே எல்லாரும் உட்காந்துட்டு?
ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மதம் மாத்துறீங்களா உட்காந்துட்டு? நான் அப்படி எடுத்துக்கலாமா? அப்படி குற்றச்சாட்ட முடியுமா? சாதாரணமாக ஒரு பெண்மணி ஒரு குழந்தைக்கு ஜெபம் பண்றாங்க, நல்வழிக்குப்படுத்துறாங்க. எத்தனையோ கல்லூரிகளிலே மேலிருந்து கீழிருந்து குழந்தைகளை கொலை செய்து பாலியல் துன்பப்படுத்தி எத்தனை நிகழ்வுகள் பேசப்படுகிறது. அதற்கு இது சமமா? கேள்வி கேட்கிறார். உடனே எதிர்கட்சி தலைவர் வந்து ஆளும் கட்சி திமுகவை குற்றச்சாட்டுகிறார். எதுக்கெல்லாம் திமுக குற்றச்சாட்டணும்? இதுக்கும் திமுகவுக்கு என்ன சம்பந்தம்? நான் திமுக ஆட்சியை தூக்கி பிடிப்பதற்காக சொல்லவில்லை. இதுக்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தம்? உடனே திமுக கிறிஸ்துவர்களுக்காக நிற்கிறதுன்னு. ஏய், நாங்கள் அது நிற்கலன்னு தான் சண்டை போட்டுட்டு இருக்கோம். திமுக எங்களுக்கோடு நாங்கள் வாக்களித்தோம், எங்களுக்கு அது சப்போர்ட் பண்ண சண்டை போட்டுருக்கோம். ஜெபம் பண்ணிட்டு நான் ஒரு குழந்தைகளுக்கு நல்லொழுக்கப்படுத்துகிற ஒரு சகோதரிக்கு மேலே அத்தனை குற்றம். நான் அந்த அம்மா சொல்கிறேன், அந்த அம்மா சொல்லுது அவங்க அவங்க அவங்கள தனிப்பட்ட முறையிலே அவங்க ஒரு சாமியாடி, அவங்க வந்து அவங்க இந்து மதத்தை பிரச பிரச்சாரம் பண்ணுற இந்து மதத்தை குல தெய்வமாக வைத்திருக்கிற ஒரு பெண்மணி, அவங்கள பற்றி எந்த குற்றச்சாட்டும் இல்லை. அந்த தாயார் தன்னுடைய மகளுக்காக பேசுகிறாங்க. அந்த மகளை இவங்க மதம் மாற்றி வேற மதத்துக்கு கொண்டு வான்னு சொல்லிட்டாங்களா? அந்நிய தெய்வங்களை கொச்சைப்படுத்திட்டான்னு சொல்கிறாங்க. வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு எடுத்தவெல்லாம் சொல்லாத முதல் குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? மதம் மாற்றம். ரெண்டாவது குற்றச்சாட்டு, எங்கள் சாமிங்களை நீங்கள் பிசாசுன்னு சொல்லிட்டீங்க, அதை சொல்லிட்டீங்க, இதை சொல்லிட்டீங்க, இதை தவிர வேறு எதுவும் தெரியாது அவங்களுக்கு. இப்படியெல்லாம் ஏமாற்றி கிறிஸ்துவர்களை பயமுறுத்தி அச்சுறுத்தி இந்த தேசத்திலே ஏதாவது செய்து விடலாம் என்று நினைக்காதீர்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். சிறுபான்மை மக்கள் நல கட்சியின் சார்பாக இப்படிப்பட்ட நிகழ்வுகளை செய்கிறவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். ஒரு நல்ல குழந்தைகளுக்கு, ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பாக என்ன அவங்க என்ன கஞ்சா வித்தாங்களா? அந்த பெண்களுக்கு வேற ஏதாவது செய்தாங்களா? அப்படி செய்கிறவனெல்லாம் விட்டுட்டு வேடிக்கை பார்க்குற நீங்கள் ஜெபம் செய்ததுக்காக மதமாற்றம். ஜெபத்துக்கும் மதமாற்றத்துக்கும் வித்தியாசம் தெரியாது உங்களுக்கு. மதமாற்றம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்கடா முட்டை பசங்களை. ஃபர்ஸ்ட் போய் கட்டாயப்படுத்தி வேதனைப்படுத்தி இப்போ ராஜஸ்தானில் போட்டிருக்கோம். அதை குறித்து பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறேன். எதுக்கு எடுத்தாலும் மதமாற்றம். கிறிஸ்துவ பேசினாவே மதமாற்றம், கிறிஸ்துவ எது சொன்னாலும் மதமாற்றம். இந்த நிகழ்ச்சியை வன்மையாக கண்டிக்கிறோம். இதற்கு மேலே இப்படிப்பட்ட காரியங்களை நயினார் நாகேந்திரனுக்கு சொல்லுகிறேன். முதல்ல சொல்கிறேன், பிஜேபி தமிழ்நாட்டிலே டெபாசிட் இழந்து போகிற அளவுக்கு கிறிஸ்தவர்கள் இந்த முறை ஒரு ஓட்டு கூட பிஜேபி எந்த எவனாவது கிறிஸ்துவ தலைவர்கள் போய் பிஜேபியில் நின்னா இதோட கேவலம் வேறு எதுவும் இருக்காது. பிஜேபிக்கு போய் எவனா ஓட்டுக்கிட்டு கீழே போ போயிடாதீங்க, தயவுசெய்து சொல்கிறேன். எவ்வளவு கேவலமாக கிறிஸ்துவர்களை கொச்சைப்படுத்துகிறார்கள் என்பதை பாருங்க. இது கிறிஸ்துவர்களுக்கு எதிரான ஒரு அற ஒரு கிறிஸ்துவுக்கு எதிரான ஒரு சதி திட்டம். இதை கண்டிப்பாக நாம் எல்லாம் சேர்ந்து முறி முறியடிப்போம். அந்த சகோதரியை கண்டிப்பாக ஏதாவது அவளுக்கு அந்த சகோதரிக்கு, அந்த லட்சுமி என்ற அந்த சகோதரி வார்டனுக்கு பிரச்சனை வருமானால் சிறுபான்மை மக்கள் நல கட்சி அவளுக்கு பின்பாக நின்று பாதுகாப்பாக நிற்கும் என்று சொல்லி இந்த நாளிலே இந்த காணொலி கண்ட உங்கள் அனைவரையும் அனைவருக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.